அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். மாருதி, ஆஞ்சநேயர், ஹனுமான், வாயுகுமாரன் இப்படி பல திருநாமங்கள் பெற்று வீறுகொண்டு விளங்குகிறார். இதோ நம் கண்முன்னால் தன் பெரிய திருமேனியை தரிசிப்பித்துக் கொண்டிருக்கும் நாமக்கல் ஆஞ்சநேய சுவாமி. நமக்கெல்லாரும் இன்றோர் பாக்கியம். ஸ்ரீ ராமாயணத்தின் கடைசி சர்க்கத்தை அடையப் போகிறோம். ராமாயணத்தின் பெருமையே ராமனால் உண்டு, சீதையால் மேலும் கூடிற்று, ஆஞ்சநேயரால் விளங்கிற்று. இதுதான் உண்மை. பெருமானும் பிராட்டியும் நமக்கு அனுகிரகிக்கின்றனர். ஆனால் அந்த அருளை நேரே பெறுவதற்குண்டான தகுதி நம்மிடத்தில் இல்லை. ஆகவே பக்த ஆஞ்சநேய சுவாமியினுடைய திருவடியை பற்றியே சீதாராமர்களுடைய அருளை பெற்று வேண்டி நிற்கிறோம். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரைத்தான் இதோ தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். கிருத்தயுகத்தில் நரசிம்மசுவாமி பிரகலாதனுக்கு அருளிவிட்டு சாளக்கிராம உருவத்துள் புகுந்தார். அதே சாளக்கிராமத்தை திரேதாயுகத்தில் ஆஞ்சநேயர் எடுத்து கொண்டு வந்து இவ்வூர் அருகே இருக்கும் கமலாலயம் அதன் கரையில் வைத்துவிட்டு சந்தியாவந்தனம் செய்தார். மீண்டும் பெருமான் புறப்படவில்லை. இங்கேயே நரசிம்மராக கோயில் கொண்டார். அவரை தரிசித்துக் கொண்டே நெடிய வடிவத்தோடே ஆஞ்சநேய சுவாமி உள்ளார். இதோ ஆஞ்சநேயர் சன்னிதானத்துக்குள் நுழைகிறோம். சுற்றி தசாவதார சித்திரங்கள், அவர்களையெல்லாம் தரிசித்துக் கொண்டோம். ஆஞ்சநேயர் முதலில் தன்னுடைய இயல்பான வடிவத்தில் உள்ளார். எவ்வளவு உயர உயர நின்று கொண்டிருந்தாலும் திண்ணென்ற திருவடிகளும் தொடைகளும் எடையும் நீண்ட தோள்களும் கைகளும் கோள்களும் இருந்தாலும் அனைத்தையும் தாண்டி பணிவு பணிவு பணிவு. திருக்கண்களில் இருக்கும் அருள் பக்தி இதுதான் நம்மை ஈர்க்கிறது. தன்னுடைய நீண்ட நெடிய வாலை சுற்றி தன் தலைக்கு மேல் வைத்துள்ளார். மணி பொருத்தப்பட்ட வால். முதலில் நாம் பெற்ற பாக்கியம் இன்று திருமஞ்சனத்தையும் சேவிக்கப் போகிறோம். பின்னால் ஆஞ்சநேயர் செய்து கொண்ட அலங்காரத்தையும் தரிசிக்கப் போகிறோம். இதோ சுவாமி திருமேனியில் இருக்கும் ஆடை, வஸ்திரம், ஆபரணம் ஆகியவற்றையெல்லாம் களைந்தனர். இப்போது திருமஞ்சனத்துக்கு தயாராகிறார்கள்.
சுவாமி வடைமாலை சாத்திக் கொள்ளுகிறார். எத்தனை வடைகள் தான் பண்ணுவார்களோ, எவ்வளவு நீளமாகத்தான் சாத்திக் கொள்ளுவாரோ. 108 வடைகள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது இவர் கையில் வளையலாக போட்டுக் கொள்வதற்கு கூட போராது போலும். இவர் இருக்கும் உயரத்துக்கு 108ஆ, 516ஆ, 1008ஆவது வேண்டாமா? அவ்வளவு நீண்ட வடைமாலை தரித்து கொண்டிருக்கிறார். மாலையோடு சேவித்தோம். ஓர் சமயத்தில் 1000 பக்தர்கள் இவருடைய பிரசாதத்தை பெற முடியும். இவர் திருமேனி சம்பந்தம் பெற்ற வடையை பெற்றோமானால் அது வெறும் வடையல்ல, ராம பக்தியை தோய்த்து கொடுக்கப்பட்டிருக்கும் சிறந்த அருட்பிரசாதம். அதை பெற்றோம். அடுத்து வடைமாலையும் களைந்து விட்டனர். இதோ சுவாமி திருமஞ்சனத்துக்கு அபிஷேகத்துக்கு தயாரானார். நீண்ட திருக்கோலம், எப்படி திருவபிஷேகம் பண்ண முடியும்? அவர் தலையில் எப்படி நீர் சேர்க்க, பால் சேர்க்க, எத்தனை வேணும், எத்தனை இருந்தாலும் பெரியோர்களுக்கு அது எளிதாக போகிறது. நமக்கு பார்த்தால் மலைப்பாக இருக்கும். ஆனால் இதுவேதான் மலையை தூக்கினவருக்கு வழக்கம் போலும். கோவர்தனகிரிதாரியும் மலை தூக்கியவர். அவர் அருள் பெற்றவனான இதோ ஆஞ்சநேயர், இவரும் மலையை தூக்கியவர். சித்திரக்கூட்ட மலையிலே எழுந்தருளி இருந்தவன் ராமன். உயரமான வடிவத்தின் அவருடைய திருமுடிக்கு பக்கத்தில் பலகை போட்டிருக்கிறார்கள். அங்கு நின்று கொண்டுதான் திருமஞ்சனம் நடக்கிறது. முதலில் எண்ணெய் காப்பு திருமஞ்சனம். நிரம்ப எண்ணெயை திருமேனியில் தடவிக்கொள்ளுகிறார். அவர் ஆற்றியிருக்கிற செயலுக்கு குளிர குளிர நாம் எத்தனை தடவை எண்ணெய் சமர்ப்பித்தாலும் தகும். ஒரு சின்ன வேலை முடிவதற்குள் கொதித்து போகிறோம் நாம். ஆனால் அனைத்து செயல்களையும் முடித்தும் குளிர்ச்சி மாறாமல் இருந்தவர் ஆஞ்சநேயர். எண்ணெய் காப்பு முடிந்தது. மறுபடியும் நிரம்ப தீர்த்தத்தை சேர்த்து எண்ணெய் பிசுக்கை கழித்தனர். அடுத்து பஞ்சாமிர்தம். அவர் பேச்சே அமிர்தம்தான், அவர் பார்வையே அமிர்தம், செயல்களே அமிர்தம். அவர் பேச்சோ தேன் போன்றது, அவர் உள்ளமோ சர்க்கரை வெல்லப்பாகு போன்றது. அவர் செய்யும் காரியங்களோ வாழைப்பழம் வழுக்குவதற்குள் செய்து முடித்து விடுகிறார். ஆகவே அது அத்தனையும் சேர்த்து பஞ்சாமிர்தம். அது முடிந்தவுடன் சந்தனக்காப்பு திருமஞ்சனம். சந்தனம் அரைத்து பூசும் சாந்தி என் நெஞ்சமே என் ஆழ்வார் பாடியபடிக்கு தன் நெஞ்சையே சந்தனமாக ராமனுக்கு ஈந்தவர் ஹனுமான். அவருக்கு நாம் சந்தனம் சாத்தி மகிழ்கிறோம். அடுத்து பால் திருமஞ்சனம். பாலென்கோ நான்கு வேத பயனென்கோ, பால் பித்தத்தை போக்கும் மருந்தாக இருக்கும். பித்தம் தீர்ந்த பிற்பாடு பாலே விருந்தாக பாயசமாகும். அதேபோல் ஆஞ்சநேய சுவாமி பால், மருந்தாக இருப்பார் ராமபக்தி வராதவனுக்கு, விருந்தாக இருப்பார் பக்தி வந்தவனுக்கு. இருவிதத்திலையும் சேவித்தோம். அடுத்து மஞ்சள் காப்பாலே நீராட்டினார்கள். மஞ்சள் என்பதே நாமகிரி தாயாரனுடைய பிரசாதம். மஞ்சள் என்றாலே மகாலட்சுமி, மங்களம். அந்த மங்களங்களையெல்லாம் மக்களுக்கு ஈந்து கொடுப்பவரே ஆஞ்சநேயர். மஞ்சள் நீராட்டு விழா முடிந்த பிற்பாடு இளநீர் பிரசாதம். இளநீராலேயே திருமஞ்சனம். வெப்பம் கூட கூட இளநீர் அருந்துவோம், இது நமக்காக. ஆனா அவருக்கு என்ன வெப்பம்? எப்போதும் குளிர்ந்திருக்கிறார். ஆனால் இளநீரை பார்த்தால் இந்த மட்டைக்குள் அது எப்படி வந்ததுன்னு தெரியாது. வெளியிலே நிரம்ப என்னென்னமோ கழிக்க வேண்டும், உள்ளேதான் இனிப்பான நீர் இருக்கும். அதே போல் எத்தனையோ பக்தர்கள் வெளிப்புறத்தில் பார்த்தால் கரடுமுரடாக இருக்கலாம், உள்ளே இளகிய மனத்தோட இளநீரைப் போல இருப்பார்கள். அதுவும் முடிந்து திருமஞ்சனமாகி அனைவருக்கும் தீர்த்தம் புரோட்சிக்கப்பட்டது. நாமும் தலைகுனிந்து கொண்டு ஹனுமான் அனுகிரகம் இதன் மூலம் கிடைத்து ராமபக்தி பெருகட்டும் என்று வேண்டி நின்றோம். பின்னால் அலங்கரித்து கொண்டார் ஆஞ்சநேயர். அலங்கார பிரியன் விஷ்ணு. அந்த விஷ்ணுவுக்கு தொண்டு புரியும் இவரும் அதற்கேற்ற அலங்காரம் பண்ணிக்கொள்ள வேண்டுமே. ராஜா அலங்காரம் ராமனுக்கென்னால் தொண்டனுடைய அலங்காரம் ஆஞ்சநேயருக்கு. இவருக்கு அலங்கரித்து பார்க்க ராமன் விருப்பம் கொண்டார். இதோ வெள்ளிக்கவச்சம் தரித்து கொண்டிருக்கிறார். திருமேனி முழுக்க வெள்ளிக்கவச்சம். இதோ திருவடிகள். இதை பற்றித்தான் ராமபக்தி பெற வேண்டும். அடுத்து திண்ணன்றிருக்கும் முழந்தாள். இந்த முழந்தாளை கீழ் அழுத்தி கொண்டுதான் ராம கைங்கரியத்துக்காக மண்டியிட்டு கொண்டிருக்கிறார். தொடைகள் மேலிருக்கும் எடை, இந்த எடை தொடையின் பலத்தாலதான் ஆகாசத்தில் தாவினார், கடலையே கடந்தார். பறந்து விரிந்திருக்கும் திருமார்பு கிழித்து காட்டினால் சீதாராமர்கள் எப்போதும் இருப்பார்கள் அல்லவா? இதோ அவருடைய திரண்டிருக்கும் புஜங்கள். இதைத்தான் வாகனமாக ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் கொடுத்தார். வலக்கை இடக்கை இதை வைத்து கொண்டு பாடுவதற்கு வீணையும் தட்டுவதற்கு தாளமும் கொண்டு எவ்வளவு ராமநாமங்களை பாடியிருப்பார். சிறந்து விரிந்து பருத்திருக்கக்கூடிய கன்ன கதுப்புகள். இதுதான் ஹனுமான்கிற பெயரையே பெற்று கொடுத்தவை. பிறந்த போது இந்திரனுடைய வஜ்ராயுதத்தால் அடிபட்டு இதுதான் வீங்கித்து. அதோ ராமபக்தி ததும்பும் திருக்கண்கள், நீண்ட திருமண் காப்பு, வாலைச் சுருட்டி தலையில் வைத்துள்ளார். ஆக இவர் திருமேனியில் ஓரோர் அவயவத்தை சேவித்தாலும் ராமபக்தி சீதாராம பக்தி என்றேதான் ரீங்கரிக்கிறது. இன்று ஆஞ்சநேயரை நாமக்கல்லில் தரிசித்துக் கொள்ளும் பாக்கியம் பெற்றோன். அதே பாக்கியம் அவர் அருளோடே 127வது சர்க்கத்தை அடையலாம்.
ஆஞ்சநேயர் ஆகாயத்தில் கைகாட்டினார். அங்கு ராமன் வந்தான். நல்ல வேளை வந்தான். இல்லை என்றால் பரதனை சமாதானப்படுத்தி இருக்க முடியாது. ஐயன் வந்தனன், ஆரியன் வந்தனன், மெய்யின் மெய் அன்ன நின் உயிர் வீடினால், உன் உயிரே அவன் தானே பரதா, அதோ வந்துவிட்டான், இனி நீ கவலைப்பட வேண்டாம். அப்போதே வால்மீகி கூறினார், விமானம் புஷ்பகம் திவ்யம் மனசா பிரம்ம நிர்மிதம் ராவணம் பாந்தவை சார்த்தம் ஹத்வாலப்தம் மகாத்மனா. இந்த புஷ்பக விமானம் பிரம்மாவாலே சமைக்கப்பட்டது. ராமன் ராவணனை முடித்த பிற்பாடு அது அவன் வசம் வந்திருக்கிறது. அதில் தான் வருகிறார். தருணாதித்ய சங்காசம் விமானம் ராமவாகனம், பார்த்தாலே சூரியன் உதித்தார் போல இருக்கிறது பார். அங்குதான் சீதாதேவியும் எழுந்தருளி உள்ளாள். ததோ ஹர்ஷ சமுத்பூதா நிஸ்வனோ திவமஸ்பிருஷத் ஸ்திரீபால யுவ விருத்தானாம் ராமோயதமிதி கீர்த்ததே. ராமோயம், ராமனிவன் ராமனிவன். கீழ இருக்கிற எல்லா மக்களும் எதிர்பார்த்தனர். ராமனுடைய ஒரு துளி முகம் தெரிந்தவுடன் அவன் திருவடிதான், சீததான், லக்ஷ்மணன்தான் என்று தெரிந்த உடனே கீழே இருக்கிற குழந்தைகளிலிருந்து வயதான கிழவர் வரை வேறுபாடு இல்லாமல் நம் ராமன் நம் ராமன், ராமன் வந்தான் வந்தான் என்ன ஆனந்த கூத்தாடினர். பிராஞ்சலிர் பரதோ பூத்வா பிரகிருஷ்டோ ராகவோன்முகா யதார்த்தேனாத்யபாத்யைஸ்ததஹ ராமம் அபூஜயத். கீழிருந்தே கையை கூப்பிக் கொண்டான். இங்கிருந்தே அலங்காரமா, இங்கேயே அர்க்யம் பாத்தியம் ஆச்சமனியமா, இன்னும் விமானம் இறங்கவே இல்லை. கீழே விழுகிறான், நமஸ்கரிக்கிறான். ஆடி பாடி பரதன் நின்றான். பிராஞ்சலிர் பரதன். ததோ ராமாபியனுஜாதம் தத் விமானம் அனுத்தமம் ஹம்சயுக்தம் மகாவேகம் நிபபாத மகீதலம். ராமனுடைய ஆணையால் ஆகாயத்திலிருந்து மெதுவே பூமியில் இறங்கிற்று, தரையிறங்கிற்று விமானம். உடனே பரதன் ஓடி வந்தான். ராமன் கஞ்சாடை காட்ட தன் திருவடியை வைத்து பரதன் புஷ்பக விமானத்தில் மேலேறினான். ராமன் அருகே சென்றான், நமஸ்கரித்தான். ஆரோபிதோ விமானம் தத் பரதா சத்யவிக்ரம ராமமாசாத்திய முதிதா புனரேவ அபியவாதயத். மறுபடியும் ஒரு முறை வணங்கினான். ராமவனை கூப்பிட்டு தன் மடியில் அமர்த்தி கொண்டார். அங்கே பரதம் ஆரோப்பிய முதித பரிஷஸ்வஜே. பேரானந்தமடைந்த ராமன் தன் அன்பத்தனையும் கொட்டி கண்களால் கட்டாட்சித்து ராமனை கட்டி பரதனை கட்டி தழுவிக்கொண்டார். பரத அக்ரூர மாருதிகளை பரிஷ்வங்கித்த குருமாமணிப்பூன் குலாவித்துகளும் திருமார்பு. ஒரு இடத்துல ரொம்ப ஆச்சரியமா ஆச்சாரியர் சாதிக்கிறார். ராமன் கண்ணன் மூன்றிடங்களில் மூணு பேரை அணைத்தனர். ஒன்னு பரதன், இப்ப ராமன் அணைத்தார். மாருதி கண்டேன் சீதைன்னு சொன்னவொடனே ஹனுமானை அணைத்தார். கண்ணன் அக்குரூரரை அணைத்தார். அந்த அணைப்புத்தான் ஒரு ஜீவாத்மா பெறக்கூடிய பெரும் சம்மானம். பரதனை அணைத்தார். ததோ லக்ஷ்மணமாசாத்திய வைதேகிஞ்ச பரந்தபக. அடுத்து இலக்குவன் வைதேகி அனைவரையும் பரதன் விழுந்து வணங்கினார். அதாபியாவாதயத் பிரீதா பரதோ நாம சாப்ரவீத் சுக்ரீவம் கேகயீ புத்திரஹ கைகயீ புத்திரஹ.
ஜாம்பவந்தம் அதாங்கதம். அடுத்து சீதையினிடத்துல போய் நின்றான். விம்மி வெடுத்தான் பரதன். என்னால் தான் உனக்கு எத்தனை ஆபத்து தேவி, நான் ஒருத்தன் பிறக்காவிட்டால் உனக்கு இந்த துன்பம் வந்தே இருக்காது. ஆனால் சீதை தன் குழந்தையை கட்டாட்சிக்கிறா போலே பரதனை கட்டாட்சித்தாள், சத்ருகனையும் அனுகிரகித்தாள். அடுத்து பக்கத்தில் நின்றிருக்கும் சுக்ரீவன். பரதன் சென்று சுக்ரீவனை அணைத்தான், ஜாம்பவான வணங்கினான். நளன், த்விவிதன், மைந்தன், கவயன், கவாக்ஷன் என்று பெருப்பெருத்த வானரோத்தமர்கள். சுக்ரீவன் கைபிடித்து கொண்டு பரதன் கூறினான், நீர் இல்லாவிடில் இந்த நன்மை நடந்திருக்காது. நண்பன்கிறதுக்கு இலக்கணமாக நீர் இருந்திருக்கிறீர். உமக்கு எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் தகும். இந்த அயோத்தியா ராஜ்யமே உமக்கு கடன்பட்டிருக்கிறது. சுஷேணஞ்ச நலஞ்செய்வ கவாக்ஷம் கந்தமாதனம் துவமஸ்மாகம் சதுர்நாம்பை பிராதா சுக்ரீவ பஞ்சமஹ. நாங்க 4 பேர் அண்ணன் தம்பிகள், சுக்ரீவரே உம்மோடு சேர்ந்த ஐவர். எம்மி ராமனே இதை கூறியிருக்கிறான். குஹனோடே ஐவர், சுக்ரீவனோடே அறுவர், விபீஷணனோடே எருவர் எழுவர் என்னுதானே ஏற்றான். திஷ்டியாத்வயாகாயேன கிருதங்கர்ம சுதுஷ்கரம். ஏதோ பகவானுடைய அருள் இருக்கவே பாக்கியம் இருக்கவே தான் நீர் இப்பேற்பட்ட உதவி எமக்கு புரிந்தீர். சீதாயாச்சரணௌ வீரஹ வினயா அபியவாதயது ராமோ மாதரமாசாத்திய விவர்ணாம் சோககர்ஷிதாம். இப்படி பரதன் அனைவரையும் வணங்கி முடித்தவுடன் ராமன் துயரமே உருவமாக நின்று கொண்டிருந்த தாயரை அணுகினான். கௌசல்யை வணங்கினான். அபிவாத்திய சுமித்ராஞ்ச கைகையிஞ்ச யசஸ்வினிம். சுமித்ரையை நமஸ்கரித்து கௌசல்யனிடத்தே விடைபெற்று அடுத்து கைகையும் நமஸ்கரித்தான். மக்கள் 1000 பேர் 1000 தாமரங்களைப் போல முகம் தெரிந்ததாம். சூரியன் முகத்தை கண்டால் தாமரமலரும். ராமன்தான் சூரியன், ராமன்தான் சந்திரன். கண்ட தாமரையைப் போல் மக்கள் மலர்ந்தனர். தான் அஞ்சலி சஹசிராணி பிரகிரஹீதானி நாகரைஹி வியாகோஷானிவ பத்மானி ததர்ஷ பரதாக்ரஜா. பாதுகே தேது ராமஸ்ய கிரகீத்வா பரதஸ்வயம் சரணாபியாம் நரேந்திரஸ்ய யோஜயாமாச தர்மவித். காத்திருந்தா போலே பரதன் 2 பாதுகைகள், ராமனுடைய திருவடிகள் பாதுகைகள், அந்த ரெண்டையும் தன் தலையால் தரித்து கொண்டான். ராமன் அருகே வந்தான். அவர் திருவடிகளுக்கு சமர்ப்பிக்க அவர் அதை பூட்டிக் கொள்ள சாத்திக் கொள்ள அப்போது பரதன் கூறினான், பாதுகையின் திரும்ப சமர்ப்பிக்கிறேன். என்னிடத்தில் பொறுப்பாக நீ ஒப்படைத்து வைத்திருந்த ராஜ்யத்தை ஒன்றை விட 10 மடங்காக பெருக்கி இருக்கிறேன். அதையும் ராமா திரும்ப உன்னிடத்திலேயே சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி தழுதழுத்து கொண்டு பரதன் நிற்கிறான். இன்றெல்லாம் நின்று கொண்டிருக்கட்டும். இனி நாம் அடுத்த நாள்.